நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி என்னைக்கு வருது, என்னென்ன நம்ம நெய்வேத்தியம் செய்யணும், அதற்கான பலன்கள் என்னன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் பகவான் விஷ்ணுவுக்கு உகந்த மாதமாகவும் பார்க்கப்படுகின்றது. புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி விழா மற்றும் மகாலய அமாவாசை என்றும் மிகவும் மாதம் முழுவதுமே தெய்வீக மாதமாக திகழ்கின்றது. பொதுவாக சனிக்கிழமைகளில் பெருமாளை தரிசிப்பது விசேஷமானது. அதிலும் சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் அனைத்து கஷ்டமும் நீங்கும், வளமான வாழ்க்கைக்கு ஒரு வழிவகுக்கும். புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடிய விரதம் ஹோமங்கள் மிகவும் விசேஷமானது. அதிலும் இந்த மாதத்தில் அனைத்து கடவுள்களின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதிலும் சனிக்கிழமைகளில் 1 முதல் 5 சனிக்கிழமை பூஜைகள் செய்வார்கள். அதிலும் ஒரு சிலர் அவரவர் குடும்ப வழக்கப்படி சனிக்கிழமை தளிகை போடுவார்கள். அதிலும் பெருமாளுக்கு பச்சரிசி அரிசினால் செய்யப்பட்ட மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் எல்லாவித நன்மைகள் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி மாதத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் தளிகை போட்ட பின்னர் கட்டாயம் கோவிலுக்கு சென்று வரவும். இதனால் கஷ்டங்கள் விலகும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார் என சொல்லப்படுவதால் சனியால் பாதிப்பு இருப்பவர்கள் புரட்டாசியில் விரதம் இருந்தால் அதிலிருந்து விடுபடலாம். செப்டம்பர் 17ஆம் தேதி புரட்டாசி ஆரம்பிக்கின்றது. புரட்டாசியின் முதல் மற்றும் கடைசி 2 நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதால் இந்த நாளில் செய்யப்படும் சத்யநாராயண பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். செப்டம்பர் 17ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 17ஆம் தேதி வரை அமைந்துள்ள புரட்டாசி மாதம் பல சிறப்புகளை உள்ளடக்கியதாக உள்ளது. புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமையில் திருவோண விரதம், விஜயதசமி ஆகியவை வருகின்றது. அடுத்த நாளே ஏகாதசியும் வருவதாக அமைந்துள்ளது. அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மகாலய அமாவாசை. 2 பௌர்ணமிகளும் புரட்டாசி மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும்.
நம்ம புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை ஏன் விரதம் இருக்கின்றோம், அந்த விரதத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றத ஒரு கதையே இருக்குது. அந்த கதையை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெருமாளுக்கு உரிய திருத்தலங்களில் திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் மிகவும் சிறப்பாக கருதப்படுகின்றது. இங்கு பீமன் என்ற குயவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெருமாளின் மிக தீவிர பக்தன். அவன் சனிக்கிழமையில் விரதம் இருப்பதாக சங்கல்பம் எடுத்துக்கொண்டார். ஆனால் மிகவும் ஏழையான பீமன் விரதம் என்பதற்காக கோயிலுக்கு செல்லக்கூடிய சூழல் இல்லாமல் எப்பொழுதும் பானை போன்ற மண்பாண்ட பொருட்களை செய்து வந்தான். அப்படியே கோயிலுக்கு சென்றாலும் பூஜை செய்ய தெரியாது. அப்படி கோயிலுக்கு செல்லும் பொழுது சுவாமியே நீயே எல்லாத்தையும் பார்த்து விடு என்ற வார்த்தை மட்டும் சொல்லிவிட்டு வந்து விடுவார். இந்த நிலையில் கோயிலுக்கு போக நேரம் இல்லாததால் பெருமாளையே இங்கு அழைத்து விட்டால் என்ன என எண்ணினார். அதனால் அவர் களிமண்ணால் ஒரு perumal சிலையை செய்தார். அதை பூஜிக்க பூக்கள் வாங்க கூட பணம் இல்லை. அதனால் தினமும் தன் வேலையில் மீதமாகும் சிறிதளவு களிமண்ணை வைத்து பூக்களை செய்து வந்தார். அப்படி செய்த பூக்களை கோர்த்து மண் பூ மாலையாக செய்து பெருமாளுக்கு அணிவித்தார். அந்த நாட்டை ஆண்ட அரசன் தொண்டைமானும் பெருமாளின் தீவிர பக்தன். அவர் சனிக்கிழமையில் தங்கப்பூ மாலையை அணிவிப்பார். அப்படி அவர் ஒரு வாரத்தில் பெருமாளுக்கு தங்கப்பூ மாலை அணிவித்தார். மறு வாரத்தில் சென்று பார்க்கும் பொழுது தங்கப்பூ மாலைக்கு பதிலாக களிமண்ணால் செய்யப்பட்ட மாலை perumal கழுத்தில் இருந்தது. இதை பார்த்ததும் அங்குள்ள கோயில் அர்ச்சகர்கள், பராமரிப்பாளர்கள் மேல் சந்தேகம் அடைந்த குழப்பத்தில் ஆழ்ந்தார். அவர் கனவில் தோன்றிய perumal குயவனின் பக்தியால் அவனின் களிமண் மாலையை தான் ஏற்றுக்கொண்டதாகவும் குயவனுக்கு தேவையான உதவியை செய்யுமாறு அரசனிடம் கூறினார். திருமாலின் ஆணைப்படி குயவன் இருக்கும் இடத்திற்கு சென்ற அரசன் அந்த பக்தரை கௌரவித்தார். perumal மீது குயவன் வைத்திருந்த பக்தியை கௌரவிக்கும் பொருட்டு தற்போதும் கூட திருப்பதியில் மண் சட்டியில்தான் நெய்வேத்தியம் செய்யப்படுகின்றது. புரட்டாசி மாதம் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று ஆரம்பிக்கின்றது. 21ஆம் தேதி முதல் சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து நீங்கள் நெய்வேத்தியம் செய்த பின்னர் நீங்கள் பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். வழிபடும் முறை பார்த்தீங்கன்னா புண்ணியம் தரும் புரட்டாசி சனிக்கிழமையில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் சுத்தம் செய்து புதிய மலர்களை சாற்ற வேண்டும். ஒரு சிலர் வெள்ளிக்கிழமையே பூஜையை செய்து இருப்பாங்க. அதனால் புதியதாக பூக்கள் மட்டும் மாற்றலாம். இல்லை பஞ்ச பாத்திரத்தில் புதிதாக நீர் மாற்றிக்கலாம். பெருமாளுக்கு துளசி மாலை அணிவிக்கலாம். சிலை வைத்து இருந்தால் அபிஷேகம் செய்யலாம். சிலை இல்லை என்றால் perumal ஃபோட்டோஸ் இருக்கும். அந்த ஃபோட்டோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிதாக மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் துளசி மாலை வாசனை மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். பிறகு தீப தூப ஆராதனைகளை செய்ய வேண்டும். தளிகை போட வேண்டும். பிறகு ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு தளிகை போட ஆரம்பிக்கலாம். இது எல்லா சனிக்கிழமைகளுக்கும் பொருந்தும். பிறகு பானக நீரில் துளசி இலையை போட வேண்டும். மாவிளக்கு தீபம் ஏற்ற வேண்டும். 7 விதமான நெய்வேத்தியங்கள் செய்ய வேண்டும். அதிலும் அவரவர் குடும்ப வழக்கம் போல் செய்து வழிபடலாம். 7 விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் மிகவும் விசேஷமானது. பூஜை செய்யும் பொழுது ஏழுமலை வாசா வெங்கடேசா என்ற நாமத்தை சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் விஷ்ணு சகஸ்ர நாமம் வந்து படிக்கலாம், கேட்கவும் செய்யலாம். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 108 ஸ்ரீராமர் போற்றி இருக்கு, அதையும் நீங்கள் எழுதவும் செய்யலாம். வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சாயங்கால நேரத்தில் கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். அப்போ தான் வந்து அந்த விரதம் வந்து நமக்கு முழுமையடையும். புரட்டாசி மாதத்தில் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாதுன்றது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாத இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்தில் அசைவ உணவுகளை தவிர்த்து விரதம் இருந்து perumal கோவிலுக்கு சென்று வர நம் முன்னோர்கள் நமக்கு அறிவுறுத்தியுள்ளனர். புரட்டாசி மாதத்தில் வெயிலும் காற்றும் குறைந்திருக்கும், மழை ஆரம்பிக்கும். இதனால் பூமியின் வெப்பநிலை வந்து சூடாகி இருக்கும். மழை பொழியும் போது அதை ஈர்த்து புவியின் வெப்பத்தை குறைக்கும் பொருட்டு தன்னுள் இருக்கும் சூட்டை வெளியில் விட ஆரம்பிக்கும். இதனால் சூட்டை கிளப்பிவிடும். இதனால் காலநிலை காட்டிலும் அதன் விளைவுகள் நன்மை தராது. இதனால் அசைவம் சாப்பிடுவதால் உடல் சூடு அதிகரிக்க செய்து உடல் பாதிப்பு உள்ளாகும். இதனால் நம்ம உடலில் என்னென்ன பாதிப்புகள் வரும்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வரும். ஸ்கின் தோலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வறட்சி போயிருக்கும். அதிகமான வியர்வை வந்து அதிகமாக சுரக்கும். இதயம் பலவீனமாகும். மூச்சு விடுவதில் சிரமமாக இருக்கும். வயிற்று உபாதைகள் வந்து பார்த்திங்கன்னா செரிமானம், வயிற்று வலி வந்து அதிகமாக இருக்கும். புரட்டாசி மாதத்தில் வந்து நம்ம என்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் தெய்வீக மற்றும் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யலாம். வளைகாப்பு செய்யலாம். ஒற்றைப்படை மாதமாக இருந்தால் வளைகாப்பு செய்யலாம். நவராத்திரி பண்டிகைகள் கொண்டாடலாம். புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் 60வது மற்றும் 80வது கல்யாணம் வந்து நம்ம பண்ணலாம். அது ஏதும் தப்பு கிடையாது. புதிய தொழில் தொடங்கலாம். புதியதாக பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளை நம்ம சேர்க்கலாம். பசங்களுக்கு மொட்டை அடித்து காது குத்துறதா இருந்தால் இந்த மாதத்தில் செய்யலாம். வேண்டுதல் ஏதாவது இருந்தாலும் இந்த மாதத்தில் செய்யலாம்.
செய்யக்கூடாத விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது, வீடு கட்டுவது, வாஸ்து பூஜை மற்றும் கிரக பிரவேசம் செய்யக்கூடாது. இந்த நாளில் வாஸ்து பகவான் உறங்கி கொண்டிருப்பார்ன்றதை அதனால் இந்த நல்ல விஷயங்களை செய்யக்கூடாதுன்றது சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வாடகை வீட்டுக்கு குடி போகக்கூடாது. ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தால் சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நாட்கள் இல்லை என்பதையும் சொல்லப்படுகின்றது. நம்ம புரட்டாசி மாதத்தில் விரதம் இருக்கிறதுனால என்னென்ன பயன்கள் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் விலகும், யம பயம் நீங்கும், நல் வாழ்க்கை பெறலாம், அன்னதானம் செய்வதால் பெருமாளின் அருள் கிடைக்கும், சனிக்கிழமையில் பெருமாளை தரிசித்தால் சனியின் கெடுபலன்களிலிருந்து விடுபடலாம். புரட்டாசி மாதத்தில் தான் சனி பகவான் பிறந்தார். எனவே இந்த நாளில் விரதம் இருந்தால் சனியின் பார்வை பலவீனமாகும். விரதம் இருப்பதால் ஜீரண உறுப்புகள் சீராகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளும் உழைப்புகளும் எனக்கு நன்றாக தெரியும். என் கையில் இருப்பவை எல்லாம் உனக்கான பலன்களே. யாரும் உன்னுடைய பலன்களை என்னிடமிருந்து தட்டி பறிக்கவே முடியாது. காலத்தை உனக்கு நான் தருவேன் என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.